அனைவருக்கும் இயற்கை மற்றும் யோகா வணக்கங்கள். நான் இயற்கை மற்றும் யோகா மருத்துவர் டாக்டர் ஆர் Gowtham, ஸ்ரீ சக்ரா இயற்கை யோகா மற்றும் அக்குபங்சர் மருத்துவமனையிலிருந்து. இன்றைய தொகுப்புல நம்ம பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா மண்குளியல். இந்த மண்குளியல்ன்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரொம்ப வந்து சிறந்த ஒரு மருந்து. அதாவது வீட்டுல இருந்தே எல்லாமே எடுத்துக்கலாம். உடம்புல வர பல பிரச்சனை காரணமே ஹீட்டு தாங்க. அந்த அசிடிக் நேச்சர் தான். அந்த அசிடிக் நேச்சர் இல்லாம இருந்துச்சுனாலே உடம்புல வந்து பாதி பிரச்சனை வராம இருக்கும். அப்பேற்பட்ட பிரச்சனைகளை வந்து சரி செய்யறதுக்காக தான் இந்த மண்குளியல் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கு. அப்போ என்ன மாதிரியான மண்ணை நம்ம போடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆத்து மண், கடல் மண், கரையான் புற்று மண், இந்த நம்ம இதுல இருக்கக்கூடிய குளத்து மண், செம்மண், களிமண், இந்த ஆறு மண்ணுல எந்த மண் வேணாலும் போட்டு நம்ம இந்த மண்குளியல் வந்து எடுக்கலாம். இந்த க கரையான் புற்று மண்ணை தவிர மித்த எந்த மண்ணை நீங்க எடுத்தாலுமே பன்னெண்டு அடிக்கு கீழே தோண்டி அந்த மண்ணை எடுத்து நாற்பத்தெட்டு மணி நேரம் சூரிய வெளிச்சத்துல வந்து இருக்க வச்சு அதுக்கப்புறம் வந்து அந்த மண்ணை வந்து நம்ம வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்து நம்ம பயன்படுத்துவோம். ஏன் இந்த கரையான் புற்று மண்ணில் அது கிடையாது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிராமத்துலாம் பாத்தீங்கன்னா மரத்தை ஒட்டி வந்து ஒரு சின்ன சின்ன வந்து கரையான் புற்று இருக்கும். அதாவது கரையான் புற்று வந்து கரையான் வந்து கிரவுண்ட்ல, அதாவது மண்ணுக்கு கீழே வந்து ஒரு குறிப்பிட்ட அடி போய் தான் வந்து எடுத்துட்டு வந்து அந்த புற்றை வந்து கட்டுது. ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த புற்று வந்து ரொம்ப ஆஹ் சன்லைட்லயே தான் இருக்கும், சூரிய வெளிச்சத்திலேயே தான் ஃபுல்லாவுமே இருக்கும். அப்படி இருக்கிறப்ப திரும்பவும் நம்ம அதை வந்து திரும்பவும் சலிச்சு அதை வந்து நம்ம வந்து இது பண்ண வேண்டிய ஒரு தேவைப்பாடு வந்து இருக்காது. அதனாலதான் ஸோ கரையான் புற்று மண் வந்து ரொம்ப நல்லது. இப்போ அந்த கரையான் புற்று மண் என்ன கரையான் இந்த இது எல்லா மண்ணையுமே வந்து ஆஹ் நீங்க வந்து அப்ளிகேஷன் பண்ணலாம். மெயினாக கரையான் புற்று மண் ஏன் சொன்னேன் அப்படின்னா, நம்ம கரையான் புற்று மண்ணில் தான் நம்ம மண்குளியல் வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த கரையான் புற்று மண்ணை எடுத்து கரைச்சதுக்கு அப்புறம் பாடியில ஒரு தடவை குளிச்சுட்டு இந்த ஃபுல்லாவுமே வந்து இந்த புற்று மண்ணை வந்து உடம்பு ஃபுல்லா தடவிட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் அடுத்த நாள் கால், அதாவது இந்த மட்டை வந்து ஃபுல்லாவுமே உடம்புல அப்ளை பண்ணி குளிச்சிருவீங்க. குளிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா உடனே நீங்க ரொம்ப பிரைட்டான மாதிரி இருப்பீங்க. இது ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப நல்லது. நிறைய பேருக்கு நிறைய ஹேர் க்ரோத் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கு இந்த கரையான் புற்று மண் எடுத்து. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து யார் யாரெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ப்ரெக்னன்சிஸ், லேடிஸ், ஓப்பன் உண்டு இருக்கிறவங்க, ஆக்சிடென்ட் ஆனவங்க, இந்த நாலு பேர் வந்து இந்த கரையான் புற்று மண் வந்து பயன்படுத்தாதீங்க. ஸோ இந்த ஆறு பேர் மட்டும் இந்த கரையான் புற்று மண்ணை வந்து யூஸ் பண்ணாதீங்க. இதை எல்லாருமே வந்து இந்த கரையான் புற்று மண்ணை வந்து யூஸ் பண்ணலாம். ப்ளஸ் வந்து இது ரெகுலராக ஹேருக்கு போடுறது மூலியம் ஹேர் க்ரோத் கிடைக்கும். ஸ்கின்னுக்கு போடுறது மூலியம் ஸ்கின் டோனிசிட்டி ஆகும். அடுத்தது வந்து போன்ல இருக்கக்கூடிய மினரல் ஸ்ட்ரென்த் இன்க்ரீஸ் ஆகும். பாடியில இருக்க ஹீட் எலிமினேட் ஆகும். இதோட பெரிய விஷயம் என்னன்னா, உங்களை நீங்க வியாதி வராம பாதுகாத்துக்கிறதுக்கு இது ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். அனைவருக்கும் இயற்கை வணக்கங்கள். நன்றி.